ஹாய், ஹலோ, வணக்கம் and welcome to our channel. நாம இன்னைக்கு சீதாராமன் சீரியல் ஹீரோ ராமை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இப்போதைக்கு ஜீ தமிழ் சேனலில் சூப்பர் ஹிட்டான சீரியலாக இருக்கிறது சீதாராமன் சீரியல்னு சொல்லலாம். அதில் நடிச்சிட்ருக்கிற ஹீரோ ராமுடைய நிஜ பெயர் Jay D'Souza. இவர் 1995ஆம் ஆண்டு மார்ச் மாதம் 1ஆம் தேதி கர்நாடக மாநிலம் கருவருங்கிற பகுதியில் பிறந்திருக்காரு. தன்னுடைய பள்ளி படிப்பை கருவருங்கிற ஊரில் படித்த இவர் கல்லூரி படிப்பை பெங்களூரில் படிச்சிருக்காரு. இன்ஜினியரிங் முடித்த இவர் இப்போது மாடலிங்கை தன்னுடைய கெரியராக சூஸ் பண்ணியிருக்காரு. மாடலிங்கில் கலக்கிட்டு வந்த இவர் 2017ஆம் ஆண்டு மோஸ்ட் டிசைரபிள் மேனுங்கிற விருதும் வாங்கியிருக்காரு. 2017ஆம் ஆண்டு இவருக்கு ராகாங்கிற படத்தில் நடிக்க வாய்ப்பு கிடைச்சிருக்கு. இந்த படத்தில் இவரோட கேரக்டர் ரொம்பவும் பிடிச்சு போய் இதுக்கப்புறம் தொடர்ந்து ஹாப்பி நியூங்கிற ஒரு கன்னட படத்துலையும் நடிச்சிருக்காரு. இது தொடர்ந்து ஆகாசி தீபா, கல்யாணி, மனதேவ்ருன்னு கன்னடம், தெலுங்கு கிட்டத்தட்ட 8க்கும் மேற்பட்ட சீரியலில் நடிச்சிருக்காரு. இவருக்கு ட்ராவலிங் தான் ரொம்ப பிடிக்கும்னு சொல்லிட்டு பல நாடுகளுக்கு இவர் ட்ராவல் பண்ணியிருக்காரு. தமிழ் சீரியலை பொறுத்த வரைக்கும் இவருக்கு சிப்பிக்குள் முத்துங்கிற சீரியலில் முதன் முதலாக என்ட்ராகிறாரு. இந்த சீரியலோட வெற்றியை தொடர்ந்து தான் இப்போது சீதாராமன் சீரியலில் ஒரு ஸ்மார்ட்டான ஹீரோவாக நடிக்கிறாரு. சீதாராமன் சீரியலில் ஆரம்பத்தில் இவர் சித்திக்கு பிடிச்ச பையனாக மட்டுமே இருந்தார். அதுக்கப்புறம் பல எபிசோடுகளை தாண்டி திடீர்னு ஒரு டேர்னிங் பாயிண்ட்டாக ஒரு சூப்பரான மாஸ் ஹீரோவாக இப்போது சீதாராமன் சீரியலில் நடிச்சிட்ருக்காரு. ஆரம்பத்தில் இவருக்கு பெருசாக சீதாராமன் சீரியலில் டைலாக்ஸ் எல்லாம் நிறைய இல்லைனாலும் இப்போதைக்கு இவர் சூப்பர் ஹீரோவாக நடிச்சிட்டு இருக்கிறதாலேயோ என்னவோ நிறைய மாசான டைலாக்ஸ், அதுக்கப்புறம் இவருடைய ஸ்மைல்னு நிறைய பேரோட மனசில் நீங்காத இடம் பிடிச்சிருக்காரு. இவர் உங்களுக்கு எந்த அளவுக்கு இந்த சீரியலை பிடிக்கும் அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குங்கிறப்போ மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.